தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, இது போன வீடியோவோட தொடர்ச்சி தான். அதாவது போன வீடியோ வந்து 6 இன்ச்சு கழுத்து உயரத்துக்கு ஏற்ப எப்படி சோல்டர் அளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு தேவைப்படுறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, அவங்களோட சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ண 2-3 முக்கியமான கேள்விக்கான விடையாக தான் இந்த பதிலில் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கும் ஏதாவது சந்தேகங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கட்டிங் பற்றி இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்காக கண்டிப்பாக நான் வீடியோ தரேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது போன வீடியோவில் வந்து கேட்டிருந்த முதல் கேள்வி என்னன்னா, ஒரு சகோதரி வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது எனக்கும் வந்து இதே அளவு தான், என்னுடைய அளவுக்கு கழுத்து உயரம் 9 இன்ச்சு வச்சா எப்படி சோல்டர் அளவு வைக்கணும், கழுத்தோட அகலம் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இதே அளவு கழுத்து உயரம் 9 இன்ச்சு வச்சிங்கன்னா கழுத்தோட உயரம் 9 இன்ச்சு வச்சுக்கோங்க, ஷோல்டரோட அகலம் 5.75 இன்ச்சு வச்சுக்கோங்க, கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. கழுத்துல கீழ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே 2.5 இன்ச், கீழே வந்து 2.75 இன்ச்சு நீங்கள் வந்து கழுத்தோட அகலம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். அதாவது ஷோல்டர் 5.75, மேலே 2.5 இன்ச்சு கழுத்தகலம், கீழே 2.75 இன்ச்சு கழுத்தகலம் வச்சு அழகாக டிராயிங் பண்ணி வெட்டி தைங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அமையும். ஓகே, இதே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு சகோதரர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதாவது நீங்கள் எப்படி அதாவது வந்து கழுத்து உயரத்துக்கேற்ப சோல்டர் அளவு கழுத்து அகலம் இப்படிலாம் வைக்கிறீங்க, எப்படி நீங்கள் இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணுறீங்க, எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க ஒரே ஒரு காரணத்துக்காக நான் சொல்கிறேன். எனக்கு கற்றுக் கொடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எப்படி கால்குலேஷன் பண்ணணும், இதை டிவைட் பண்ணணும், இதை கூட்டணும், கழிக்கணும், இப்படியெல்லாம் எனக்கு சொல்லி தரவே இல்லை. நாங்கள் வேலை கற்றுக்கிட்ட அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லிக் கொடுத்த எங்கள் குருநாதர் சொல்லியிருக்காருன்னா, சோல்டர் அளவு இந்த மாதிரி வருது, இப்படி 15 இன்ச்சு 16 இன்ச்சு சோல்டர் வருது அப்படின்னா கழுத்தோட உயரம் எவ்வளோ வைக்கிறோமோ அதற்கேற்றா போல கழுத்தோட அகலத்தை வந்து கூட்டி குறைச்சி நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டி தைச்சி பழகுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 40 இன்ச்சு மார்பு சுற்றளவு, இவங்களுக்கு கழுத்தோட உயரம் 10 இன்ச்சு, சோல்டர் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 40 இன்ச்சு மார்பு சுற்றளவுனா 2 இன்ச்சு சேர்த்து 42 இன்ச்சு மார்பு சுற்றளவு வரும். ஸோ 10 இன்ச்சு கழுத்து உயரம்னா இவங்களுக்கு சோல்டரோட அளவு 6 இன்ச்சு வச்சுக்கலாம். மேலே வந்து 2.75 இன்ச்சு கழுத்து அகலம், கீழே வந்து 3 இன்ச்சு கழுத்து அகலம். ஸோ இந்த மாதிரி தான் இப்படிதான் வந்து எங்களுக்குலாம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு கேட்டார் போல இப்படி ஷோல்டர் வைங்க. அதாவது சின்ன அளவுல இருந்து பெரிய அளவு வரைக்கும் நீங்க ஷோல்டர் அளவு வந்து நீங்க வந்து எல்லாருக்குமே வந்து மாறும். ஸோ அது ஒரே மாதிரி இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க மார்பு சுற்றளவு எந்த அளவு வைக்கிறீங்கிறத பாருங்க, அதற்கேற்ற போல ஷோல்டர் அளவு வைங்க. ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து கழுத்து உயரமே இல்லாம ஹைநெக் பிளவுஸ் வச்சு போடுறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வந்து முழுமையான ஷோல்டர் அளவு எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதே 40 இன்ச்சுக்கு பிளவுஸுக்கு நீங்க வந்து ஷோல்டர் மேலே ஹைநெக் 2 இன்ச்சு, கழுத்து உயரம் 2.5 இன்ச்சு தான் பின் கழுத்து உயரம் வைக்கிறீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து எப்படின்னா 16 இன்ச்சு கண்டிப்பா ஷோல்டர் வரும். ஓகேங்களா? 16 இன்ச்சு நம்ம வெட்டக்கூடிய அளவே 16 இன்ச்சு தான் வைக்கணும். வெட்டுற அளவே 16 இன்ச்சு தான் வைக்கணும். பிடிமானம் போக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தோட உயரம் ஹைநெக் 3 இன்ச்சு ஃபார் எக்ஸாம்பிள் வருதுன்னா 3 இன்ச்சு வருதுன்னா 40 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு ஹைநெக் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக 4 இன்ச்சு மார்பு சுற்றளவு அதிகமாக வைக்கணும். ஏன்னா இது வந்து ஹைநெக் போடுறாங்க நிறைய பேர். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நியர் கட்டிங் தான் போடுறாங்க, கிராஸ் கட்டிங் ஜாஸ்தி போடுறதில்ல. கிராஸ் கட்டிங் போடும் பட்சத்தில் 3 இன்ச்சு மார்பு சுற்றளவு மொத்த அளவு சேர்த்துக்கணும். ஷோல்டர் அளவு 16 வைக்கணும். கழுத்தோட உயரம் 3 இன்ச்சு. இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கால்குலேஷன் டேப்பு தொடவே தேவையில்லை. நான் கத்துக்கிட்ட வந்த வழி இப்படிதான். இப்படி வந்து மார்பு சுற்றளவு மட்டும் எனக்கு சொன்னா போதும். இந்த இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் எப்படி வரணும், எப்படி ஷோல்டர் வைக்கணும், எப்படி கழுத்து உயரம் கேட்டாங்கன்னா எப்படி ஷோல்டர் வைக்கணும் அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்கா எனக்கு வந்து தூக்கத்துல தட்டி எழுப்பி கேட்டா கூட நான் வந்து சொல்லிடுவேன். ஸோ இதுக்கு வந்து கால்குலேஷனுங்கிறது இல்லை, நான் பழகி வந்த விதம் அப்படி. ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமா வந்து பழகியிருப்பாங்க, கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட தனித்திறமை அது வந்து வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னோட கற்றல் முறை எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் இப்படித்தான். ஓகேங்களா? நான் அதனால வந்து இது வீடியோ பார்த்துருக்கேன். நீங்க உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய மார்பு சுற்றளவு என்ன, உங்களுக்கு கழுத்து உயரம் என்ன, இதை தான் நான் மெயினாக வந்து கேட்பேன். இதை கேட்டுட்டு இதை கேட்டப்ப ஷோல்டர் கழுத்தகலம் இது வைங்க, சரியா இருக்கும் சொல்லுவேன். இதுல 100க்கு 200% சரியா தான் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் மைனஸ் வந்ததே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இது மூலியமா இந்த ஒரு விஷயத்தை கூட நீங்க வந்து வாட்ஸ்அப்ல கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ என்னோட கற்றல் முறையை நான் கற்றுத்தரேன், அவ்வளவுதான். இது அவங்களும் உங்களோட தேவை கேட்டால் போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதான் என்னோட நோக்கம், என்னோட கருத்தும் அதுதான்.
ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? இதுதான் கற்றல் முறை. கற்றல் முறை எப்படியோ அப்படிதான் நான் கற்பிக்கவும் முடியும். ஓகேங்களா? அதுக்காக அதை தனியாக கால்குலேஷன் பண்ணி அந்த கால்குலேஷன் இந்த கால்குலேஷன் பண்ணி அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி கொடுத்தா உங்களுக்கு வந்து புரிதல் கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் உங்களோட அளவு இது, இந்த யூஸ் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஈஸியாக முடிச்சிடுறேன். ஓகேங்களா? நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க இப்படிதான் அவங்களோட பிளவுஸ் வந்து அவங்களே வந்து வெட்டி தைக்கிறாங்க. பொதுவாக ஒரு புடவையிலேருந்து பிளவுஸ் வெட்டணும்னா அந்த புடவையில பிளவுஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த புடவை எவ்வளோ இருக்கணும், என்னோட பிளவுஸுக்கு வந்து நான் எவ்வளோ வந்து வெட்டினா என்னோட அளவுக்கு சரியா இருக்கும், ஒரு மீட்டர்னா எத்தனை இன்ச்சு கொண்டது சரியான அளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு புடவையில 6.25 மீட்டருக்கு மேலே இருந்தால் மட்டுமே யாராக இருந்தாலும் பிளவுஸ் வந்து தனியாக வந்து வெட்டணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் அதில் வெட்டக்கூடாது. 6 மீட்டர் இருந்து அதில் வந்து பிளவுஸ் நீங்கள் வெட்டினீங்கன்னா சேலையோட சுற்றளவுக்கு உங்களுக்கு வந்து பத்தாது. அது மட்டும் போக வந்து நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நார்மலாக வச்சுக்கோங்க, 6.25 மீட்டர் புடவை இருக்குன்னா நீங்கள் ஒரு 3/4 மீட்டர் 75 சென்டிமீட்டர் அல்லது 80 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணணும். ஓகேங்களா? 75 சென்டிமீட்டருங்கிறது ஒரு ஜஸ்ட் நார்மலாக உள்ளவங்களுக்கு. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 65 70 சென்டிமீட்டர் நீங்கள் வெட்டினீங்கன்னா ரொம்ப சின்ன அளவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நார்மலாக அதாவது 38 அபோவ் மார்க் உள்ளவங்க கண்டிப்பாக ஒரு 75 சென்டிமீட்டராவது வந்து அது வந்து வெட்டணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ வந்து லாங் ஸ்லீவ்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறீங்க. அப்படி உள்ளவங்க 6.25 மீட்டர் இருக்குன்னா நீங்கள் வந்து அதில் ப்ளவுஸ் வந்து தனியாக எடுக்கிறதே ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். ஏன்னா சேலை வந்து சுற்றளவுக்கு வந்து பத்தாமல் போயிடும். அதற்காகத்தான் சொல்கிறேன், எல்லா புடவையும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு நீளம் இருக்கும். ஒவ்வொரு புடவையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட அமைப்பும் வேற மாதிரி இருக்கும். ஸோ தேவைக்கேற்ப வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. 6.25 மீட்டர் கண்டிப்பாக புடவை அளவு இருக்கணும். நீங்கள் ப்ளவுஸ் வெட்டினது போக 5.5 மீட்டர் வந்து உங்களுக்கு வந்து புடவைக்கு சுற்றளவுக்கு கண்டிப்பாக வேணும். அது போக இருக்கக்கூடியதை நீங்கள் ப்ளவுஸ் வந்து வெட்டி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க வந்து கற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஒரு மீட்டருங்கிறது 39, 39.5 இன்ச் அப்படிங்கிறது ஒரு மீட்டர், 100 சென்டிமீட்டர் கொண்டது ஒரு மீட்டர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கும் ஏதாவது ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்ல சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்புங்க. ஃபோன் பண்ணாதீங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.